செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட. செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட. காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிறுகிறுக்கும் மனசு இது. ஒரு திருமானே பசுமரத்தேனே நினைச்சது நிறைவேறும் நாள. செந்தூர பாண்டிக்கொரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட. உச்சி மேல முடிஞ்சு வச்ச மறிக்குழுந்து வாசம், உன்னுடைய பேர சொல்லி திசை முழுக்க வீசும். கல்லு மேல செதுக்கி வச்ச கவிதை இந்த நேசம், இப்பிறப்பும் எப்பிறப்பும் தொடரும் இந்த பாசம். சோறும் குடி நீரும் வேணாம் மாமா உன்னை பார்த்தாலே, ஆறும் பசி யாரும் தானா ஆசை மொழி கேட்டாலே. உன்னை பிரிஞ்சிருக்க தன்னந்தனிச்சிருக்க அம்மா மாடி அப்பா பாடி என் மனசு ஒத்துக்காது. செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட. உன்னை சேர பொறுப்பெடுத்து உருகும் இந்த மாது, தெற்கு திசை தென்றலிடும் தினம் விடும் தூது. அம்மன் கோவில் சிலை எழுந்து அசைந்து வரும்போது உள் மனசு தத்தளிக்கும் உறக்கம் என்பதேது. நீதான் என்ன தீண்ட தீண்ட ஏதோ ஒரு நோயாச்சு, நான் தான் உன்னை சீண்டி சீண்டி பார்த்து ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் இடம் கொடுத்த பச்சை கொடி பிடிச்ச எத்தனையோ வித்தைகள் இப்பவே நீ காட்டிடுவ. செந்தூர பாண்டிக்கு ஒரு சோடி கிளி சோடி கிளி கூட, சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட. காதல் பாட்டெடுக்கும் வயசு இது, கேட்டு கிறுகிறுக்கும் மனசு இது. பொறு திருமானே பசு தேனி நினைச்சது நிறைவேறும் நாள செந்தூர பாண்டிக்கொரு சோடிக்கிளி சோடிக்கிளி கூட. சோழ கருது போல தோள தொட்டு தோள தொட்டு ஆட. செந்தூர பாண்டிக்கொரு சோடிக்கிளி சோடிக்கிளி கூட. சோழ.